சென்னையில் காதலர்கள் அதிகம் கூடும் இடமான மெரினா கடற்கரையில் அத்துமீறுவோரை கண்காணிக்க போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். காதலர் தினம் பிப்ரவரி 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் மெரினா, எலியட்ஸ் கடற்கரை, மாமல்லபுரம் உள்ளிட்ட இடங்களில் காதலர்கள் அதிகம் கூடுவர். குறிப்பாக மெரினா கடற்கரையில் காதலர்கள் வருகை அதிக அளவில் இருக்கும். இந்நிலையில் மெரினாவில் அத்துமீறும் காதல் ஜோடிகளை கண்காணிக்க போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட உள்ளனர். இது மட்டுமின்றி காதலர் தினம் ஒரு கலாச்சார சீர்கேடு என கூறும் சிலர் காதல் ஜோடிகளை மிரட்டவும் செய்கின்றனர். யாராவது இதுபோல் மிரட்டினால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க போலீசாருக்கு உயரதிகாரிகள் வாய்மொழி உத்தரவிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மின் நுகர்வோர் அளிக்கும் புகார் மீது 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்று மின் குறைதீர் மன்றங்களுக்கு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறையில் நடந்துள்ள ஊழல் குறித்தும் அமைச்சர் காந்தியின் தலையீடு குறித்தும் விசாரிக்க வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத் துறையில் தமிழக பாஜக தலைவர் annamalai புகார் அளித்துள்ளார். மாசி மாத பூஜைகளுக்காக சபரிமலை நடை இன்று மாலை திறக்கப்பட்டது. பிப்ரவரி 18ஆம் தேதி வரை பூஜைகள் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மலைப்பாகவும் இருக்கிறது, வியப்பாகவும் இருக்கிறது, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. தலைவர் கருணாநிதியோடு பயணித்தோம், முதல்வர் ஸ்டாலினுடன் பயணித்தோம், இப்போது உதயநிதியுடன் பயணிக்கிறோம். மூலவராக stalin இருந்து ஆட்சியை கட்சியை நடத்துகிறார், உற்சவராக உதயநிதி பணியாற்றுகிறார் என்று நீலகிரி தொகுதி திமுக எம்பி ஆ. ராசா பேசியுள்ளார். மூலவர் உற்சவர் என்ற இவரதின் பேச்சிற்கு மக்கள் மத்தியில் சலசலப்பும் ஏற்பட்டுள்ளது. கடவுள் மறுப்பாளரான இவரின் பேச்சில் மூலவர் உற்சவர் இடம்பெற்றிருந்தது மக்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தை எதற்காக அவசர அவசரமாக மூடினர் என மக்களுக்கு எவ்வித விளக்கமும் அளிக்கவில்லை. அடிப்படை வசதி மற்றும் முன்னேற்பாடு இல்லாமல் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அவசரமாக திறந்து வைத்தது திமுக அரசின் கையாலாகாத தனத்தை காட்டுகிறது என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் பேசியுள்ளார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பது சாத்தியம் கிடையாது. மதுக்கடைகளை படிப்படியாக குறைக்கலாம், திறக்கும் நேரத்தை குறைக்கலாம். இதை தவிர பூரண மதுவிலக்கு என்பது முடியாத காரியம். அவ்வாறு செய்தால் கள்ளச்சந்தையில் மது விற்பனை அதிக அளவில் வளர்ந்துவிடும் என்று சிவகங்கை தொகுதி காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் பேசியுள்ளார்.
சென்னை கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவியரை கல்லூரி முதல்வரே திமுக நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு கட்டாயப்படுத்தி அழைத்துச் செல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதிலும் மாணவ மாணவியரை அழைத்துச் செல்ல மாநகர பேருந்துகளை பயன்படுத்துவது திமுகவினரின் அராஜகத்தை காட்டுகிறது. தமிழக மக்கள் லோக்சபா தேர்தலில் இதற்கு தக்க பாடம் புகட்டுவர் என்று முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா தெரிவித்துள்ளார். மூன்றாவது முறையாக மோடியே நாடாள வேண்டும் என்ற தேசம் தழுவிய கருத்தும் திமுக ஆட்சிக்கு எதிராக அலை வீசும் கோபமும் 1998 போன்று 30 தொகுதிகளில் வாகை சூடும் வாய்ப்பை பாஜக கூட்டணிக்கு தமிழகம் தர காத்திருக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் மருது அழகுராஜ் பேசியுள்ளார். சென்னை பெரம்பூரில் உள்ள பின்னி மில் வளாகத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுவதற்கு அரசியல்வாதிகளுக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கில் போலி நிறுவனங்கள் மூலம் பண பரிமாற்றம் நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழக ஆளுநர் RN Ravi தமிழக சட்டப்பேரவையில் நடந்து கொண்ட விதம் அரசியல் சட்ட நெறிமுறைகளுக்கு புறம்பானது, வன்மையான கண்டனத்திற்கு உரியது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலர் டி ராஜா கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai பிப்ரவரி 16ஆம் தேதி டெல்லி செல்லவுள்ளார். டெல்லியில் மத்திய அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் JP Nadda ஆகியோரை சந்தித்து annamalai முக்கிய ஆலோசனை நடத்தவுள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பட்டா பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பட்டா பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படுத்திட உயர்நிலை ஆலோசனை கூட்டத்தை நடத்திடவும் முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் ஃபரூக் அப்துல்லாவுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. தேசிய மாநாட்டு கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா கடந்த 2001 முதல் 2012 வரையிலான காலகட்டத்தில் ஜம்மு காஷ்மீர் கிரிக்கெட் சங்கத்தின் தலைவராக இருந்தபோது ஜம்மு காஷ்மீர் கிரிக்கெட் சங்க நிதி விவகாரத்தில் அவர் முறைகேட்டில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 2022 இந்த வழக்கில் அப்துல்லா மீது மத்திய ஏஜென்சி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. இந்நிலையில் 86 வயதான ஃபரூக் அப்துல்லா மீது பண மோசடி வழக்கில் விசாரணைக்கு ஆஜராகுமாறு கடந்த மாதம் 11ஆம் தேதியன்று சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அவர் தனது உடல்நிலையை காரணம் காட்டி அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதைத் தொடர்ந்து புதிதாக தற்போது சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் அவர் இன்று அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக தெரிவிக்கப்பட்டிருந்தது. டெல்லியில் விவசாயிகள் நடத்தும் சல்லோ பேரணியால் டெல்லி நொய்டா சில்லா எல்லையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் டெல்லியில் விவசாயிகள் நடத்தும் பேரணியால் காஜிப்பூர் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. முக்கிய விவசாய சங்கங்களான சம்யுக்த கிசான் மோர்ச்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா மற்றும் பல விவசாய சங்கங்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டம் நடத்துவதற்காக டெல்லி சல்லோ மார்ச் அறிவித்துள்ளன.